இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தொகுதி வாரியாக நம்மளுடைய அகத்தியர் ஆரிடம் கணித்து வெளியிடுகிறது. யாருக்கு எங்கே எந்த வெற்றியை பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மிக துல்லியமான கணிப்புகளை கொடுத்திருந்தோம். அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் யார் ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்று தொ- தொகுதி வாரியாக நம்ம சொல்லியிருந்தோம். அது ரொம்ப தொகுதி வாரியாக போகலைனாலும் இவ்வளோ சீட்டு பிடிப்பாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதேபோல் ரஷ்யா அண்டு இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளில் நடந்த தேர்தலை மிக தெளிவாக துல்லியமாக பொதுத்தளத்தில் கொடுத்திருந்தோம். ஐந்து மாநில தேர்தலை கொடுத்திருந்தோம். தெலுங்கானா, ஆந்திரா மாநில தேர்தலை கொடுத்திருந்தோம். மத்திய பிரதேசம் உட்பட பல மாநில தேர்தல்களை மிக கவனமாக கணித்து மிக தெளிவாக நூறு விழுக்காடு தேர்தல் வெற்றியை கொடுத்திருந்தோம். இயற்கை பேரிடர் மாற்றங்கள், அதனுடைய சீற்றங்களை பற்றியும் விமான விபத்தை பற்றியும் நம்ம பொதுத்தளத்தில் கொடுத்திருந்தோம். இப்பொழுது அந்த சேனல் இல்லை. இப்பொழுது சி.ம.சுரேஷ் குமார் என்கின்ற பெயரில் புதிதாக தொடங்கியுள்ள இந்த சேனலில் எ- எதிர்வரக்கூடிய ச நா- சட்டமன்ற தேர்தல், அதாவது குறிப்பாக கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறுகிறது. வாக்கு சதவீதம் அடிப்படையில் பார்க்கும் பொழுது பதிமூணு பதிமூணாயிரத்திலிருந்து பதினெட்டாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதியை அதிமுக கைப்பற்றுகிறது. இரண்டாவது இடம் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஏற்படுகிறது. மூன்றாவது இடம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும், நான்காவது இடம் என்பது சீமானின் நாம் தமிழர் கட்சிக்கும் வருகிறது. கடையநல்லூர் தொகுதியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கைப்பற்றுகிறது. நல்லது, மகிழ்ச்சி. இதைப்போல் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதிகளாக இரண்டு நாட்கள் ஒரு முறை காணொளிகள் பதிவேற்றம் செய்யப்படும். மகிழ்ச்சி, நல்லது, வாழ்க வளமுடன். சுகமே சொல்க, நல்லது.